வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம market நேத்து மாரியே தூங்கு மூஞ்சியா இருந்துருமோ அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு ஓரளவு நம்ம மார்க்கெட்டுக்கு உயிர் இருக்கு. லாஸ்ட் ஹவர்ல பார்க்கும்போது ஒரு சின்ன ரெக்கவர குடுத்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஒரு அறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றம் நிஃப்டி ஃபிஃப்டில இருந்தது. பேங்க் நிஃப்டி ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த குடுத்திருக்கு. ஸோ ஃபைனலா ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்க்கும்போது கடைசி நேரத்தில ஒரு சின்ன ஒரு பவுன்ஸ் பேக் குடுத்தது. அதனால பேங்க் நிஃப்டியும் ஓரளவு நல்ல பெர்ஃபார்மன்ஸ். இத தாண்டி கோட்டாக் மகேந்திரா பேங்க் இன்னைக்கு டே ஃபுல்லாவே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ குடுத்து தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதே பெர்ஃபார்மன்ஸ் அ அப்கமிங் டேஸ்லயும் இருக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஎஸ் டேட்டான்னு பார்க்கும்போது எஃப்ஐஐஸ் லைட்டா ஒரு இருபது, இருபத்தஞ்சு கோடிக்கு வித்திருக்காங்க. டிஐஎஸ் பார்க்கும்போது ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி அளவுக்கு பை பண்ணியிருக்காங்க நம்ம மார்க்கெட்ல. ஸோ எஃப்ஐஐஸ் பெருசா விக்கல. ஸோ அதனால மார்க்கெட்டும் பெருசா எந்த ஒரு இம்பாக்டும் ஆகல. பட் அ இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் இருக்கு. இது கவர்மெண்ட் சோர்ஸ் கிட்ட இருந்து கிடைச்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா குடுத்திருக்காங்க. என்னன்னா, இந்தியா யுஎஸ்க்கான Trade deal பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு முடிவடையும் அப்படிங்கிற மாரி ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா குடுத்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் சோர்ஸ் கிட்ட இருந்தே வந்திருக்கு. பார்ப்போம் இன்னைக்கு நைட்டு வருதா அப்படின்ட்டு. ஏன்னா நாளைக்கு தான் டெட்லைனு. ஸோ மோஸ்ட்டா பதினாலு கண்ட்ரீஸ் பக்கம் அ ட்ரம்ப் வந்து இந்தந்த கண்ட்ரீஸ்க்கு இவ்வளோ தான் டாரிஃப் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இதில ஜப்பானுக்கெல்லாம் பாரபட்சமே இல்ல. இருபத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோக்கு டாரிஃப் போட்டிருக்காங்க. ஸ்டீலுக்கு நாற்பத்தஞ்சோ ஐம்பது சதவீதம் வந்து டாரிஃபா வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஜப்பானுக்கு கொஞ்சம் அதிகம், மலேசியாவுக்கு அதிகம், வியட்நாமுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் இந்த மாதிரி பல கண்ட்ரீஸ்க்கு அதிக அதிகமா தான் டாரிஃப வந்து போட்டிருக்காங்க. இதில நம்ம எங்க இருப்போம் அப்படிங்கிறத உற்று கவனிச்சுட்டு இருப்பாங்க எல்லாருமே. பட் நமக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் கிடைக்குதான்ட்டு. மேபி கிடைச்சதுன்னா, அது ஒரு நல்ல ஒரு விஷயமா நம்ம நாட்டுக்கும் இருக்கும், நம்ம மார்க்கெட்டுக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. மேபி பாசிட்டிவ் நியூஸ் வந்ததுன்னா, நாளைக்கு நம்ம market பிச்சுக்கிட்டு மேல போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இன்னைக்கு நைட்டு மேபி ஏதாச்சும் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா இருந்ததுன்னா டெலகிராமில் அப்டேட் பண்றதுக்கு நான் ட்ரை பண்றேன். ஸோ டெலிகிராம் அப்படின்னு ஒன்று தான் ஞாபகம் வருது. ஸோ நேத்து பார்த்தீங்கன்னா, டொயோட்டா மோட்டார்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. பட் அதை வந்து அ கன்வே பண்ணலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். அ பட் அது ரொம்பவே வந்து கொஞ்சம் டைம் ஆனனால எந்த ஒரு கன்வேயும் வந்து பண்ண முடியல டெலகிராமில். ஸோ அந்நேரத்தில் எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா டீட்டெயில்டாகவும் நம்ம இதை பை பண்ணுங்கன்றலாம் டிஸ்கஸ் பண்ண முடியாது டெலகிராமில். அது எனக்கு பேக் ஃபயர் ஆயிரும். ஸோ ஒரு வாய்ப்பு அ இந்த டொயோட்டாவில் இருக்குன்னு இதுக்கு முன்னாடியே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி எயிட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, நேற்று டொயோட்டா மோட்டார் கீழே இறங்கியிருந்தது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கன்சிடரேஷன் வந்து பண்ணியிருந்தேன். ஆனால் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா, ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா, இந்த டொயோட்டா மோட்டார் பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்போது டேரிஃபும் வந்து போட்டிருக்காங்க. இது ஒரு ப்ரெஷரை தான் ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் லாங் டேர்ம்னா லாங் டேர்ம் வந்து பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இறங்கும்போது அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அதே சமயம் ஸ்விங் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பும் டொயோட்டா மோட்டரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் கிட்ட வந்து நம்ம இதில் ப்ராஃபிட்டாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால் நான் வந்து டொயோட்டாவை பர்சனலாக கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா ஒன் சிக்ஸ்டி வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ ஒன் சிக்ஸ்டி வரும்போது திரும்ப வந்து கொஞ்சம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ வாங்கும்போது திரும்ப அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதை ஃபோக்கஸ் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்கிறதுக்காக தான் இப்போ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி அசஞ்சரோட ரிசல்ட் வந்தது. அப்போது அசஞ்சரை வந்து நான் கன்சிடர் பண்ணியிருந்தேன். ஒரு எட்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கம் அசஞ்சரில் ரிசல்ட் டே அன்னைக்கு விழு வந்திருந்தது. பட் அப்போது ஒரு இரநூத்தி எண்பத்தஞ்சு டாலருக்கு கீழே வந்தது. ஸோ அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் ஸோ அதை வந்து நான் கன்சிடரே பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இப்போ கரண்ட்டாக ஒரு முந்நூற்றி ஏழு டாலர் கிட்ட இருக்குது. ஒரு இருபத்தி ரெண்டு டாலர் கிட்ட ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா அசஞ்சரில் வந்து நடந்திருக்கு. ஸோ இங்கேயும் ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கிடச்சிருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் ஏறும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அடுத்த ரிசல்ட் வரதுக்குள்ளே வாங்கினதில் ஒரு கொஞ்சம் வந்து கொடுத்து போட்டு பேசாமல் வேடிக்கை பார்க்குறது கரெக்டாக இருக்கும். மேபி திரும்ப அடுத்த ரிசல்ட் நல்லா இல்லைன்ட்டு கீழே அடித்தாலும் அடிப்பாங்க. அதனால் ஓரளவு ரிட்டர்ன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்ததுன்னா ஸோ கொடுத்துட்டு பேசாமல் உட்கார்றது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பண்ணும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இது ரெண்டு ஸ்டாக் பற்றியான அப்டேட், ப்ரீவியஸாக கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இப்போ லைவ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி நம்ம எங்கே டிஸ்கஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இன்டெல் இப்போ ஒரு டுவெண்ட்டி த்ரீ டாலரை தாண்டி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவை ரீச் ஆச்சுன்னா ஆஃப் ஆஃப் the quantities வந்து நான் கட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா அது இப்போதைக்கு எங்கேயும் போகிற மாதிரி தெரியல. ஸோ ஹெவி காம்படிஷன் இருக்குது. ஃபோர்டீன் ஏக்கு போயிட்டாங்க, எயிட்டீன் ஏலேருந்து ஃபோர்டீன் ஏக்கு போயிட்டாங்க. அதனால் ஸோ பெருசாக வந்து இன்னும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு கரெக்டாக இருக்காது. அதுவும் இந்த ப்ரைஸில் வெயிட் பண்ணுறது கரெக்டாக இருக்காது. அதனால் ஆஃப் ஆஃப் the குவான்டிட்டிஸை வந்து கட் பண்ணிவிட்டு அகெயின் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ வரும்போது திரும்ப வந்து அதை வந்து பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நான் இருக்கேன். ஸோ பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ எல்லாத்துக்கும் டிவிடெண்ட் வாங்கிட்டு அப்படியே காலை நீட்டி வீட்டில் உக்காரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நானும் எனக்கும் மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது ஸோ இந்த மாதிரி டிவிடெண்ட்லேயே நம்ம நல்லா வாழ்ந்துக்கிட்டா ஒரு சம்பளம் மட்டும் நமக்கு டிவிடெண்ட்டே வருது, எந்த வேலைக்கும் போக வேண்டாம், அப்படியே காலை நீட்டி ஜாலியாக உட்காந்துக்கலாம், அப்படியே சுற்றிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு பர்சனலாக வந்து இருந்தது. நான் மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது இதில் இந்த மாதிரியான ஒரு ஆசை யார் யாருக்கு இருந்தது, இல்லை இப்போவும் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல டிவிடெண்ட்டை வந்து சேர்க்கணுங்கிறது இப்போவும் வந்து நான் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் சேர்ப்பனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இப்போது இந்த தமானிக்கு டிமார்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா என்எஸ்சி பங்குல இருந்து அஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி டிவிடெண்ட்டாக கிடச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாபமே பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறநூற்றம்பது கோடி போட்டிருக்காரு. தொம்பதாயிரம் கோடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாபமும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ கண்ணா பின்னான்னு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் பாட்டுக்கு சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ சம்பாரிச்ச காசுல டிமார்ட்டும் ஆரம்பித்து சந்தோஷமாக பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்மளும் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல டிவிடெண்ட் அட்லீஸ்ட் ஒரு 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 லட்சத்தையாச்சும் தாண்டணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. ஸோ மேபி அந்த மாதிரி தாண்டிச்சுன்னா நம்ம வந்து அதை ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தாண்டி இருக்குங்கிற ஒரு மகிழ்ச்சியை எல்லாரும் கூடயும் ஷேர் பண்ணணும்னு ஆசை. பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த ஒரு நாள் நடக்குதா அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசிஎஸோட கியூ ஒன் ப்ரிவ்யூ வந்திருக்கு. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா அனலிஸ்ட் ஒரு ஏழு பில்லியன் டாலர்லேருந்து ஒரு பத்து பில்லியன் டாலர் டீல் வின் பண்ணியிருப்பாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பத்து பில்லியன் டாலர் அளவுக்கு வின் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது ஆனால் அதே சமயம் பிஎஸ்என்எல்லோட அந்த கான்ட்ராக்ட் வந்து அப்படியே வந்து குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ அதுலேருந்து ஒரு இம்பேக்ட் வரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ப்ராஃபிட் வந்து பெருசாக டிக்ளைன் ஆகாது. ஒரு சின்ன சிங்கிள் லோ சிங்கிள் டிஜிட் க்ரோத்தை வந்து டிசிஎஸ் கொடுக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு. ஸோ போன ரிசல்ட்டில் தான் நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் வரல. இந்த ரிசல்ட்லையாச்சும் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இறங்குச்சுன்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த ஒரு ரேஞ்சு கிட்ட வந்ததுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வாய்ப்பு டிசிஎஸ்ல இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கன்சிடர் பண்ணுறதுக்கு தயாராக ஹாப்பியாக வந்து இருப்போங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல், டாடா ஸ்டீலோட ப்ரொடக்ஷனை பார்த்தீங்கன்னா கியூ ஒன்ல வந்து முந்தி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. Seven point two six million tons பார்த்தீங்கன்னா க்ரூட் ஸ்டீல் வந்து ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பதினாலு சதவீதம் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத்தை வந்து காட்டியிருக்காங்க. அதே சமயத்தில் டாடா ஸ்டீல் பார்க்கும்போது ஒரு five point two six million டன்னாக தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் டன் அதிகமாக பண்ணியிருக்காங்க. இவங்க ஏன் கம்மியாக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா ஸோ டெலிவரிஸ் பார்த்தீங்கன்னா மெயின் மெயின்டெனன்ஸ் காரணமாக இம்பேக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எது எப்படியோ ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மில்லியன் டன் பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்ணி ஸோ மொதல் இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. சார் ஒரு ரிசல்ட் பார்ப்போம், எந்த அளவுக்கு இவங்களுக்கு ஸ்டீலுக்கான ஒரு விலை கிடச்சிருக்கு, ஒரு ப்ராஃபிட் பண்ணுறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு எந்த ஸ்டீல் கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்ட் ஏற்படாமல் எல்லாமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் பண்ணிட்டு இருக்கு. இந்த பர்ஃபார்மன்ஸ் தொடருமாங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.